Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. இந்த மாதத்தினுடைய முதல் நாள். கண்டிப்பாக இந்த மாதம் இன்னும் இன்னும் கூட சிறப்பாக மேலும் மேலும் நல்ல நாளாக கண்டிப்பாக அமையும். இதில் மேசம் முதல் மீனம் வரைக்கும் கோச்சார கிரகங்களுடைய பலனை தான் நம்ம சொல்ல வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான கிரக கோச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த கோச்சாரங்கள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கு தகுந்த மாதிரியான நம்ம நடந்துக்க முடியும். கோச்சார கிரகங்கள் சாதாரணமான கிரகங்களில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகங்கள். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முக்கியத்துவமான கா காலங்களையும் அவங்க வகுக்கிறாங்க. அதுக்கு மாற்றமே கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு காலம் நேரம் பார்த்தா வந்து எந்த செயலும் செய்வாங்க இல்லையா? நீங்கள் கல்யாணம் ஆகட்டும், காது குத்தாகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி செய்கிறதா இருந்தாலும் கூட காலம் நேரங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஹோரை தான் நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன எப்படி இருக்க போகிறோங்கிறதையும் தீர்மானிக்குது இல்லையா? அந்த ஹோரையை தான் நம்ம இங்கே தெளிவாக பார்க்க வந்திருக்கோம். இந்த ஹோரை என்ன சொல்லுது, இந்த கிரகங்களுடைய கோச்சாரங்கள் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத காமிக்குது, சரிங்களா? இன்றைக்கி இந்த ஹோரையினால் நமக்கு லாபம் இருக்கா, நஷ்டம் இருக்கா, இந்த ஹோரையினால் துக்கம் இருக்கா, நன்மை இருக்கா, தீமை இருக்காங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த ஹோரை மூலியமாக நம்மளால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற சொல்கிறோம். அந்த கோச்சார கிரகங்களை பேச வச்சு தான் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்கும், அதுபோக இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் நீங்கள் உலகத்தில் இருக்க எத்தனை பேர் இருந்தாலும் அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் கீழே தான் வர போகிறீங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ராசி வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு, சரிங்களா? இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவு ஏற்படும் நாளாகவும் மேன்மை மற்றும் உயர்வுகள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் வந்து நிறைய பேரை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே ஒரு தீர்மையான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் சிவப்பு, தெளிவு பிறக்கும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ளஸ் ஒன்று, சரிங்களா? அடுத்து வந்து இடபம். இடம்னா ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா? பயணங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி முதலீடுகள் மேம்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள், அதாவது பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முதலீடுகள் மேம்படும், அதாவது நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து இன்றைய நாள் ஒரு சு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன தெற்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா? உங்களுக்கு ஆறு மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு, சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதாவது தர்ம சார்ந்த காரியங்களை நீங்கள் ஈடுபடுறது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வீண் விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாள் கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது இன்றைய நாள் நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றமான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு, மாற்றங்கள் தரும் நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ஒன்பது. சரிங்களா? அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாயும் ஆதாயம் ஆதரவு குறையும் நாளாகும். ஆத உங்களுக்கு இருந்து இது வந்து இருந்து வந்த ஆதரவு கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சிகள் கெடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இன்றைய நாளில். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உற்றார்களுடைய பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாள் கொஞ்சம் உத்தமமாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு இரண்டு ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அது தவிர்க்க முடியாது. வாரத்தில் எல்லா நாளும் நல்லாயிருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி நாளாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது நல்லாயிருக்கும் இல்லையா? உங்களுக்கு அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் ஆர்வம் உண்டான நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளை கொஞ்சம் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர், அதாவது ராசியான நம்பர் அப்படின்னா ரெண்டு ஒன்று. அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? ஆதாயம் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதுமையான விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். புது புது விஷயங்களில் நீங்கள் இன்றைய நாள் முயற்சி மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது புதுசாக வந்து உங்களுக்கு வேலையாகட்டும் அல்லது பிஸ்னஸ் ஆகட்டும் மற்ற சார்ந்த விஷயங்களில் செய்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உத்தமமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம், ஆதாயம் ஏற்படும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணு அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் விடாமுயற்சியோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் விட்டு கொடுத்து போகாமல் நீங்கள் உங்களுடைய கடமையை உங்களுடைய பணிகளை நீங்கள் தீர்க்கமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கடமைகளில் பொறுப்புகள் பொறுப்போடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வந்து கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு, இளம் சிவப்பு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ரெண்டு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. ராசியா நிறம் சிவப்பு. ஆதாயங்கள் ஏற்படும் நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அது போக உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஆதாயம் ஏற்படுறதுக்கும் இன்றைய நாளில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, வடமேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு ரெண்டு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. சரிங்களா? தனுசு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் குழப்பங்கள் குறையும். விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நீங்கள் யார்ட்டாச்சும் கொஞ்சம் விவாதங்கள் இருந்தால் கொஞ்சம் தவிர்க்கும். அதே மாதிரி வரவுகள் வந்து இன்றைய நாளில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவான வரவுகள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் குழப்பங்கள் குறையிறதுக்கும் வாய்ப்புகள். தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்றைய நாளில். நீங்கள் மிக சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் யார்கிட்டையும் விட்டு கொடுத்து போகாமல் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய வேலைகளை நீங்கள் சூப்பராக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தனுசுக்கு வந்து அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மகரம். மகரத்து வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். மேன்மை உண்டாகும் நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு புதிய ஈடுபாடுகள் உண்டான நாளாக, அதாவது நிறைய வேலை சம்மந்தமானது, தொழில் சம்மந்தமான விஷயங்களில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி ஈடுபாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதாகட்டும், இல்லை வேறு மாதிரியான ஜாப்புகள், வேறு மாதிரி ஏதாவது முயற்சி, சொந்தமாக ஒரு கற்பனை திறன் மூலியமாக ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவும் மேன்மையாக இருக்கும். புதுவிதமான ஐடியாக்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, தொழில் வேறு வேறு மாதிரியான வேலை வாய்ப்புகள் மூலியமாகவும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஈடுபாடுகள், புதிய முயற்சிகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு மேன்மையான ஒரு பலன்களை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். ஒன்பது ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. பொறுப்புகள் கொஞ்சம் வேண்டும். பொறுப்பு பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் அதிகரிக்கும் இருக்கிறதுக்கான நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கர்வம் அதிகமாக யார் மேலேயும் ஒரு கர்வம் வந்து பேசுகிறதும் இன்றைய நாளில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான ஆவரேஜான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் வெளிர் பச்சை. கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்கள், அலைச்சல் அதிகரிக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஆறு ஒன்றுங்கிறது உங்களுக்கு ஒன்று ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம், சாரி மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பழுப்பு. புரிதல் உண்டாகும் நாளாகும். நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பழுப்பு. புரிதல் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசையில் தெற்கு, ராசி நிறம் பழுப்பு. சரிங்க. ஏழு மூணுங்கிறது உங்களுக்கு மூணு ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? மொத்தம் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பேச வச்சு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக கோச்சார கிரகங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா கோச்சார கிரகங்கள் தான் நம்ம லைஃப் எப்படி மாறப்போகுதுங்கிறத தீர்மானிக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய உங்கள் வாழ்நாளில் வந்து உங்களுடைய கல்யாணம் ஆகட்டும், மற்றபடி எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது வந்து இந்த கோச்சார கிரகங்கள் தான் ரொம்ப பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதாகட்டும், இல்லை மற்றபடி எந்த சுப நிகழ்ச்சி செய்தாலும் அந்த ஹோரை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த நாளுடைய கோச்சார பலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கோச்சாரம் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செயல்பட முடியும். கோச்சார கிரகங்கள்ங்கிறது பவர்ஃபுல்லான கிரகங்கள், அதை என்றைக்குமே ஏமாற்ற முடியாது. அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது வலிமையாக வேலை செய்யும். அதை கொஞ்சம் மதித்து நடங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இது மற்ற நாளுக்கு தெரியாது, நமக்கு ஜோதிடம் படித்தவங்களுக்கு தெரியும் கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு அழகாக வேலை செய்யும். ஒரு மனிதனை சாகடிக்கிறது அதான், பொழைக்க வைக்கிறது அதான், கோச்சார கிரகங்கள் தான். சரிங்களா? அதனால் அது சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா?